Hi friends, welcome back to Mom's Kitchen Rithi. இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இதை செஞ்சு முடிச்சிடலாம். சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருந்தாலே போதும், நமக்கு ஒரு இருபது நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபதும் பூண்டு வந்து இருபதும் வந்து உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இது முழுசு முழுசாகவே இருக்கட்டும், கட் பண்ண வேண்டாம். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஒரு ஒரு ஐம்பது எடுத்திருக்கேன். இந்த சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி மண் சட்டியில் தான் வந்து நான் குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா மண் குச்சட்டியில் வைக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஐம்பது வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். எப்பயுமே வந்து நம்ம காரக்குழம்பு புளிக்குழம்பு வைக்கிறப்ப நல்லெண்ணெயில் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து அந்த எண்ணெயிலே நல்லா இது மாதிரி பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்த பிறகு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுவும் நல்ல சின்ன வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இது மாதிரி வதங்கி வந்த பிறகு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா ஒன்று சேர வதங்கி வந்த பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க புளிக்கு வந்து மூணு டேபிள் ஸ்பூனே சரியாக இருக்கும். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம கரைச்சி விட்ட புளியை சேர்த்துக்கலாம். புளியை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வரப்போ மீடியம் சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். நல்லா குழம்பு கொதித்து அந்த புளியோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெண்டு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம கடைசியாக இந்த வெல்லம் சேர்க்குறப்ப தான் புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே வந்து இந்த வெல்லம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இது மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக பெருசாக எதுவுமே வேண்டாம், அப்பளம் இருந்தாலே போதும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சாப்பாடில் கலந்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்ப வந்து நம்ம ரெண்டு நாள் வச்சுருந்து கூட சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.